இருங்க, வரேன் வரேன்.
நான் எடுக்கிறேன்.
ஆ சார், வணக்கம் சார். எங்கே இம்பிட்டு தூரம்? ஏய், உன்னை இங்கே வர வேணான்னு சொன்னா இல்லையாடா? ஏஞ்சிட்றா, வாடா உன் ரூமுக்கு. இந்த ரூம்லேயே தான் படுத்திருப்பியா நீ? எந்திரிச்சு வாடா அங்க. அடேய் வா, போலாம் வா. மீனை சாப்பிட்டியா இல்லையா? ஆ, எந்திரிக்க வேண்டியது, அப்படியே உட்கார வேண்டியது, எண்ணெயை போட்டு பாடாப்படுத்த வேண்டியது. மீனை சிக்கனை கொடுத்தோம்னா நல்லா ஃபுல்லாக டேக் எடுத்துகிட்டு தொப்பையை தள்ளிக்கிட்டு படுக்க வேண்டியது. பத்தியா தொப்பைய? வாடா எந்திரா, வாடா அந்த ரூமுக்கு. பெட்ரூமை பூரா முடியாக்கி விட்டுட்டு இவர் கிளம்பிடுவார். நாங்கள் க்ளீன் பண்ணிட்டு உட்காந்துருக்கணும். ஆளையும் கண்ணையும் பார்த்தியா? கண்ணு முடியை பிடிச்சி தின்னுபிடுவோம் பார்த்துக்கோ. வரைக்கிறாரு. வாடா, வரியா இல்லையா? அப்படி என்ன வரியா? வா, ஏச்சு வா. நான் சட்டமாக படுத்திருக்க.